இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நீங்களும் நல்லா இருப்பீங்க.
Om Sai Ram. அன்பான சாய் சொந்தங்களே, நம்முடைய இந்த யூடியூப் சேனல்ல நிறைய சாய் பாபாவிற்கான மந்திரங்களை, சாய் பக்தர்களுக்கு ஒரு பரிகார மந்திரங்களை சொல்லிக் கொண்டு வருகிறோம். அநேக சாய் சொந்தங்கள் அந்த மந்திரங்களை பார்த்து மிகவும் மகிழ்ச்சி அடைகிறார்கள். அதே கமெண்ட் பாக்ஸிலே அநேக மந்திரங்களை கேட்டு கேட்டு அவர்கள் பயனடைந்து வருகிறார்கள். நாமும் சொல்லிக் கொண்டு வருகிறோம். அந்த விதத்திலே குடிப்பழக்கத்திலிருந்து மீண்டு வர, குடியை மறக்க என்ன ஒரு மந்திரம் இருக்கிறது என்று சொன்னார்கள், கேட்டுக்கொண்டார்கள். அந்த கேட்டுக்கொண்ட மந்திரத்தை நாம் ஏற்கனவே கிட்டத்தட்ட 2-3 ஆண்டுகளுக்கு முன்பாக இதை பயன்படுத்தி அனைத்து சாய் சொந்தங்களும் அந்த சொந்தங்களுடைய வாரிசுகளும் குடியை மறந்து நல்லபடியாக குடியை நல்லபடியாக நடத்துகின்ற ஒரு அந்த தகுதியை பெற்றிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஒரு மகள், கிட்டத்தட்ட சாயப்பானுடைய பிள்ளை, ஒரு 27 வயது இருக்கும். அந்த பிள்ளை கூடுவாஞ்சேரி பக்கத்திலிருந்து நம்முடைய வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திற்கு கதறி அழுது கொண்டே வந்தார். அந்த பிள்ளை என்னம்மா அழுகிறா என்று கேட்டோம். அந்த பிள்ளை சொன்னாள், நான் இன்னும் சிறிது நேரத்திலே தற்கொலை செய்து கொள்ளப் போகிறேன் என்று அந்த பிள்ளை சொன்னாள். அந்த பிள்ளை சொன்ன உடனே, பரவாயில்லை, அதற்கு நாங்களே உதவுகிறோம், காரணத்தை சொல்லம்மா என்று நாங்கள் கேட்டோம். சாயப்பா இருக்கிறார், சாயப்பா இடத்திலே சொல்லிவிட்டு போகத்தானே வந்திருக்கிறாய், அதை சொல்லிவிட்டு அதற்கான காரணத்தை சொல்லுங்கள், உங்களுக்கான உதவிகளை நாங்கள் செய்கிறோம் என்று சொன்னோம். அப்பொழுது அந்த பிள்ளை சொன்னார், எனக்கு நல்ல வேலை இருக்கிறது, நல்லபடியாக கை நிறைய சம்பாதிக்கிறேன், ஆனாலும் வீட்டிற்கு நான் ஒரே பெண் பிள்ளை, நீங்களே பார்க்கிறீர்கள், எனக்கு எல்லா தகுதிகளும் இருக்கிறது, ஆனால் திருமணம் செய்து கொள்ளக்கூடிய பாக்கியம் இல்லை. ஏனென்று சொன்னால் என்னுடைய தகப்பனார் எல்லோருடைய முன்னிலையிலும் என்னையும் என்னுடைய தாயையும் மிகப்பெரிய கெட்ட வார்த்தைகளை சொல்லி அடிக்கிறார். பொறுப்பில்லாமல் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது பார்ப்பவர்கள், சொந்தக்காரர்கள் என்னை பெண் கேட்க வருகின்ற பொழுது, குடிகாரனுடைய மகள், இவளுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் இல்லை, ஒரு நல்ல குடும்பம் இல்லை, ஆகவே இவளை திருமணம் செய்து கொள்ள யாரும் வரமாட்டார்கள் என்று சொல்லி வருகின்ற மாப்பிள்ளைகளை அப்படியே அனுப்பிவிடுகிறார்கள். வந்தவர்களும் கூட இருக்கின்ற நிலையை பார்த்து சென்று விடுகிறார்கள். இப்படியாக இருக்கின்ற பொழுது நான் உழைத்து படித்து நல்ல விதமாக சம்பாதித்து ஒழுக்கமாக இருந்து என்ன பயன்? என்னுடைய எதிர்காலமே பாழாகி போனது. என்னுடைய தாயாரும் நானும் கதறி கதறி அழுது ஒவ்வொரு நாளும் தூங்காமல் இருக்கிறோம் அப்படி என்று சொன்னார். சரி, பரவாயில்லை அம்மா, நீ இதுதானே, இதை அப்பா மிகவும் லகுவாக மாற்றித் தருவார், இதற்காக கலங்காதே என்று சொல்லிவிட்டு அடுத்த வாரம் வருகின்ற பொழுது உன்னுடைய அப்பாவையும் அம்மாவையும் அழைத்து கொண்டு வா அம்மா என்று நான் சொல்லி அனுப்பேன். அவர்கள் வரமாட்டார்கள், அம்மா வருவார், ஆனால் அப்பா வரமாட்டார் என்று அந்த பெண் சொல்லிவிட்டு சென்று விட்டார். அடுத்த வாரம் வியாழக்கிழமை வந்தது. வந்த உடனே அதிசயமாக, அதிசயத்திலும் அதிசயமாக அந்த அப்பாவும் அம்மாவும் அந்த பெண்ணும் மூன்று பேருமாக வந்தார்கள். அந்த தற்கொலை எண்ணத்தை தவிர்த்து விட்டு அந்த பெண் நேராக அப்பாவினுடைய அனுகிரகத்தினாலே வீட்டிற்கு சென்று ஏதோ ஒரு வாரம் நல்லபடியாக இருந்து அப்பாவிடத்திலும் அம்மாவிடத்திலும் சொல்லி, இந்த மாதிரி அப்பாவுக்கு வழித்துணை சாயப்பா இங்கே நிறைய சக்தியோடு திகழ்கிறார், அந்த இடத்துல இந்த கூட்டு பிரார்த்தனைகளை செய்கிறார்கள், இந்த பிரார்த்தனைகளை செய்து கொண்டாலும் அப்பா வந்து ஒரு மந்திரத்தை தருவதாக சொல்லியிருக்கிறார், அந்த மந்திரத்தை நாம் பெற்றுக்கொண்டு செல்லவோம் என்று அவர்களையும் அழைத்து வந்திருந்தார். அதே போல நாமும் அந்த பிள்ளைகளை பார்த்து இந்த மந்திரத்தை கொடுத்திருந்தோம். அதிசயம் என்னவென்று சொன்னால், அந்த தாயும் தகப்பனும் அந்த பெண்ணும் மூவரும் கூடுவாஞ்சேரியிலிருந்து நம்முடைய பிரார்த்தனை கோபுரத்திற்கு, வண்டலூரில் இருக்கிற இந்த பிரார்த்தனை கோபுரத்திற்கு நடந்தே வந்திருக்கிறார்கள். அவர்கள் வாராவாரம் இந்த குடிப்பழக்கத்தை மறப்பதற்காக நடந்தே வருவதாக அவர்கள் நேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதன்படி முதல் வாரத்தை அப்பொழுதே தொடங்கி விட்டார்கள். அதை பார்த்து நானே மெய் சிலிர்த்து போனேன். இந்த மந்திரத்தையும் கொடுத்து அனுப்பினேன். இப்பொழுது அந்த பெண் அமெரிக்காவிலே திருமணம் முடித்து மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இதுதான் சாயப்பாவினுடைய மகிமை, இந்த மந்திரத்தினுடைய மகிமை. இதே போல அநேக சாய் சொந்தங்கள் ஏழை குடும்பமாக இருந்தால் அவர்களுக்கு வருகின்ற அந்த வருமானத்தை, தினம் தினம் வருகின்ற கூலியை அவர்களே குடித்துவிட்டு வீட்டிலே வந்து அடிக்கிறதும் பிள்ளைகளை மிரட்டுவதும், அதை பார்த்து சாப்பிடாமல் கூட அந்த பிள்ளைகளும் அந்த மனைவியும் உறங்குவதை பார்த்து கேட்டு மனங்களெல்லாம் கலங்குகிறது. அதுபோல பெரிய இடத்துல இன்னொரு மிகப்பெரிய பதவியில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தில் இருக்கிற ஒரு அதிகாரி, அவர்தான் அந்த அந்த நிறுவனத்திற்கே தலைவர். அந்த தலைவருடைய பெற்றோர்கள் நம்மிடத்தில் பிரார்த்தனை செய்து கொண்டார்கள். என்னவென்று சொன்னால், அவர் குடிப்பழக்கத்திலே, அதிகமான ஒரு குடிப்பழக்கத்திலே ஆழ்ந்து போயிருக்கிறார். அதிலிருந்து மீண்டு வர முடியவில்லை. என்ன செல்வம் இருந்தாலும் என்ன செல்வாக்கு இருந்தாலும் அவருடைய உடலை கெடுத்துக் கொள்ளுகின்ற ஒரு நிலை இருக்கிறது. மரியாதை இல்லாமல் இருக்கிறார்.
அந்த அலுவலகத்திலும் சரி, வீட்டிலும் சரி, வெளியிலே செல்லக்கூடிய இடங்களிலும் சரி, எவ்வளவு பெரிய அதிகாரியா இப்படி செய்கிறார் என்கின்ற கேள்வி எல்லோருடைய மனத்திலும் எழுகிறது. அந்த குடும்பத்திலுடைய மனைவி, குழந்தைகள், பெற்றோர்கள் அனைவருடைய மனதிலே மிகப்பெரிய ஒரு வருத்தத்தையும் வேதனையையும் உண்டு பண்ணி கொண்டிருக்கிறார் அந்த மிகப்பெரிய ஒரு நிறுவனத்தினுடைய தலைவர். அவருக்கும் கூட இந்த மந்திரத்தை தான் தந்திருந்தோம். அந்த பெற்றோர்களும் இப்பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். இப்பொழுது இதை போல இருக்கிற அநேக சாய் சொந்தங்கள் இதற்காக குடியை மறக்கின்ற அந்த அந்த விடுதிகளுக்கு செல்லுகிறார்கள். பல மாதங்கள் அங்கு தங்குகிறார்கள், பணத்தை செலவழிக்கிறார்கள், ஓரளவிற்கு குணமடைகிறார்கள், மீண்டும் வருகிறார்கள். வந்தவர்கள் மீண்டும் குடிக்கிறார்கள், மீண்டும் அதிலே ஆழ்ந்து போகிறார்கள். உடலையும் அந்த குடியையும் கெடுத்து கொண்டு அவர்கள் படுகின்ற பாடு சொல்லி முடியாது. இது மிகப்பெரிய சோகமான ஒரு நிலை. இந்த சோகத்திலிருந்து மீண்டு வருவதற்காக இந்த பிள்ளைகள், குடும்ப தலைவிகள் படுகின்ற வேதனை நீங்குவதற்காக, அதற்கு ஒரு தடை ஏற்படுத்துவதற்காக நாம் இந்த மந்திரத்தை சொல்லி அனைவரும் நலமாக இருக்க வேண்டும். இந்த இளைஞர்கள், குடிப்பவர்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். அந்த குடும்பம் நல்ல வளம் பெற்ற குடும்பமாக, ஆரோக்கியமுள்ள குடும்பமாக, இந்த சமுதாயம் நல்ல சமுதாயமாக அமைய நாம் இந்த மந்திரத்தை தருகிறோம். அது மட்டுமல்ல, இந்த குடிதான் எல்லா தவறுக்கும் மூல காரணமாக இருக்கிறது. ஆகவே இதை வேறறுக்க வேண்டும் என்கின்ற மிகப்பெரிய ஆவல் இருப்பதனாலும் இந்த மந்திரத்தை தருகிறோம். இப்பொழுது மந்திரத்தை சொல்கிறேன். இந்த மந்திரத்தை எழுத்து வடிவிலும் தருகிறேன். அதை படித்து பார்த்து நீங்கள் உபயோகப்படுத்தி அந்த குடிக்கின்ற அந்த நபரே இந்த மந்திரத்திலே மம என்று ஒரு வார்த்தை வருகிறது. மம என்று சொன்னால் என்னுடைய என்று பொருள். அந்த இடத்திலே குடிக்கின்ற நபராக இருந்தால் அப்படியே சொல்லிவிடலாம். மம என்று மிகுதி இருக்கிற அந்த மந்திரத்தை சொல்லலாம். ஒருவேளை அந்த மகனுக்காகவோ அந்த குடிக்கின்ற நபருக்காகவோ அந்த தாய் தந்தையர்களோ பெற்றோர்களோ அல்லது மற்றவர்களோ அல்லது குடும்ப உறுப்பினர்களோ இரத்த சொந்தங்களோ இந்த மந்திரத்தை சொல்லலாம். அப்படி சொல்லுகின்ற பொழுது அந்த அவருடைய அந்த நபருடைய குடிக்கின்ற நபருடைய குடிப்பழக்கம் இருக்கிற அந்த நபருடைய பெயரை சொல்லிவிட்டு பிறகு அந்த மந்திரங்களை சொல்லலாம். இப்பொழுது மந்திரத்தை பார்க்கலாம். ஜெய் சாய்ராம்.
ஓம் ஸ்ரீ சாயிநாதாய ஜீவாதாராய ஆரோக்கிய சேமதாய யோக சேம வகாய ஆபத் பாந்தவாய ஞான ஸ்வரூபினே சம்சய ஹிருதய தௌர்பல்ய பாபகர்ம வாசனா க்ஷயகராய காமாதி ஷட்வைரி துவம்சனே அனந்த கல்யாண குணாய மம மத்யபான சுராபான துர்குண துர்தோஷம் சர்வ மனோ துர்சிந்தனானி சீக்கிரமேவே நிவாரய நிவாரய நாசய நாசய ஹூம்பட் ஸ்வாஹா. இதுதான் மந்திரம். இன்னும் ஒரு முறை சொல்லுகிறேன். ஓம் ஸ்ரீ சாயிநாதாய ஜீவாதாராய ஆரோக்கிய சேமதாய யோகக்ஷேம வகாய ஆபத் பாந்தவாய ஞான ஸ்வரூபினே சம்சய ஹிருதய தௌர்பல்ய பாபகர்ம வாசனா க்ஷயகராய காமாதி ஷட்வைரி துவம்சனே அனந்த கல்யாண குணாய மம மத்யபான சுராபான துர்குண துர்தோஷம் சர்வ மனோ துர்சிந்தனானி சீக்கிரமேவ நிவாரய நிவாரய நாசய நாசய ஹும்பட் ஸ்வாகா. இதுதான் மந்திரம். இந்த மந்திரத்தை வரி வடிவத்திலும் தருகிறேன். இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸிலும் அதை நீங்கள் பார்த்து மனனம் செய்து கொள்ளலாம் அல்லது எழுதி வைத்துக் கொள்ளலாம். இதை பல முறை சொல்லிவிட்டு அதையே மீண்டும் மீண்டும் நீங்கள் கேட்கலாம். நான் சொல்லிய மந்திரத்தை கூட மீண்டும் மீண்டும் அதை கேட்டுக்கொண்டே இருக்கலாம். யார் கேட்க வேண்டும் என்று சொன்னால், அந்த குடிக்கின்ற நபரோ அந்த நோயாளியோ அல்லது அந்த குடும்பத்தை சார்ந்த இரத்த உறவு இரத்த பந்தங்களோ இதை சொல்லிக் கொண்டு வரலாம். எப்பொழுது சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒவ்வொரு வியாழக்கிழமையும் 108 முறை சொல்லி வர வேண்டும். அனைவரும் சொன்னால், அந்த குடும்பத்தில் இருக்கிற அனைவரும் ஒரு 4 பேர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த குடிக்கின்ற நபர் மீண்டும் மிகுதி இருக்கிற அந்த 3 நபர்கள் அல்லது 4 நபர்கள் அனைவரும் சேர்ந்து மொத்தமாக இந்த மந்திரத்தை சொன்னால் இன்னும் சீக்கிரமாக பலன் அதிகமாக உடனடியாக பலன் கிடைக்கும். அல்லது தனித்தனி நபர்களாக சொல்லலாம், அந்த குடிக்கின்ற நபர் சொல்லலாம். எப்படி சொல்லுகிறீர்களோ, எந்த அளவிற்கு அதிகமாக சொல்லுகிறீர்களோ அந்த அளவிற்கு சீக்கிரமாக குணமடைவார் என்பது நிச்சயம். இதை படித்தால் போதும். எந்த குடி மறுக்கின்ற அந்த அந்த விடுதிகளுக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்பாவிற்கு இந்த மந்திரத்தை சொன்னாலே போதும், அப்பா தப்பாமல் இதை செய்து கொடுப்பார். அந்த குடிக்கின்ற அந்த மனதை மாற்றி கொடுப்பார். அந்த பழக்கத்தை நிறுத்தி விடுவார். அந்த எண்ணத்தையே இல்லாமல் செய்து விடுவார். ஆகவே இந்த மந்திரத்தை இங்கே சொல்லி வாருங்கள். குடிக்கின்ற நபர்கள் குடிக்காமல் செல்வார்கள். அவர்கள் வேலை செய்யக்கூடிய அந்த வேலைகளை கவனமாக செய்வார்கள், ஆரோக்கியமாக வாழ்வார்கள். நீங்கள் நலம் வாழ வாழ்த்துகிறோம். எல்லாம் வல்ல சர்க்குரு சாயி நாதரை வழித்துணை சாயப்பாவை வழிபட்டு உங்களுக்காக பிரார்த்தனை செய்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி.
பவதரணம் பயஹரணம் சாயி சரணம்.